முதலில் தலைப்புச் செய்திகள் நாளை மாபெரும் போராட்டம் பெகலியவின் மகளும் மருமகன் பிழையில் விடுவிப்பு சமூக சேவை உத்தியோகர் நியமனம் மனித உரிமைகள் ஆணைக்குழு முறைப்பாடு தடுப்பூசியில் ஆபதான பாக்டீரியா சோதனையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல் கொழும்பு தங்கிச் சந்தைக்கு புதிய தலைவர் நியமனம் கோப் குழுவின் செயல்பாடுகளை விமர்சித்துள்ள நாவல் அமெரிக்கா ஈரான் ரகசிய பேச்சுவார்த்தை அம்பலப்படுத்திய ராஜ தந்திரிகள் இலங்கைக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளது தொடர்பான விரிவான செய்திகள் மனித உரிமை குழு விவகாரத்துக்கு நீதிபதி ஆழ்ப்பாணத்தில் மாபெரும் போராட்டம் ஒன்று நடைபெற உள்ளது செம்மனை பகுதியில் இன்று காலை பத்து மழை இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது அம்பித் இரண்டு மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர் முன்னாள் அமைச்சர் கேளியர் கலவின் மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோர் சொத்துக்கள் தொடர்பான விசாரணையில் இன்று லஞ்ச ஒழிப்பு ஆணைய கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்

சமூக சக உத்தியோகம் நீண்ட காலமாக இடம்பெறவில்லை என தெரிவித்து சமூக சக்தியங்குகள் ஆணையின் ஒன்றை பதிவு செய்துள்ளது தொழிற்சங்கத்தின் பொதுச்செயலாளர் தொழிற்சங்க உயிர்ப்பிட உறுப்பினர் ஆகியோர் முறைப்பாட்டை வழங்கியுள்ளனர் இதன் பொது ஊடகங்களுக்கு தெரிவித்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஏ ஜி மக்களின் அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்யவும் பணிகளை முக்கியமான சேவை ஆனால் இந்த பதவிக்கான ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பின்னர் நடைபெறாமையினால் கிழக்கு மாகாணத்தில் உள்ள பதினான்கு பிரதேச சேலங்களில் இருபத்தி ஒரு பிரதேச செயலகங்களில் வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது என்பதும் நமது பாதிக்கப்பட்டுள்ளது தொடர்பாக பல முறைப்பாடுகளை எமர் தொழிற்சங்கம்

ஒரு தொகுதியில் உப்பு கரைசல் மட்டுமே இருப்பதாகவும் அதிபர் துறை நீதிமன்றத்தில் தெரிவித்தது இரண்டு மருந்துகளை மனித ஆரோக்கியத்துக்கு விளைவிக்கும் பொருட்கள் இருப்பதாக சோதனை உறுதிப்படுத்தப்பட்டன எதுவும் இல்லை அதுக்கு பதிலாக நீர் இருந்தது இந்த தடுப்பூசி மருந்து சந்தேக நபரான முன்னாள் சுகாதார அமைச்சகங்களை ஆரம்பித்துல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தின் அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் இந்த கொள்முதலுக்காக தெரிவிக்கப்பட்டுள்ளது நியமிக்கப்பட்டுள்ளார் அபயசேகர கடந்த ஆறு ஆண்டுகளாக கொழும்பு தங்கு சந்தை வர வாரிதத்தில் பணியாற்றியுள்ளதாக கூறப்படுகிறது மூலதான சந்தைகளை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவத்தை கொண்ட அவர் ஒரு மூத்த மூலதான சந்தை நிபுணர் மற்றும் கொழும்பு பங்குதாரர்கள் சங்கத்தில் ஒரு முக்கியமான நபராக பணியாற்றுகிறார் அவர் தற்போது இணைந்து கொண்ட ஆஷா செக்யூரிட்டிஸ் இயக்குநர் தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றுகிறார் இது உலகங்களும் உள்ள அலுவலகங்களின் வலையமைப்பு கொண்ட அதிகமான மதிப்புள்ள சொத்து ஒரு சிறப்பு நிதி இயக்குநராக பணியாற்றுகிறார் முன்னர் அவர் பங்குதாரர்கள் சங்கத்தின் தலைவராகவும் பிஎல்சியின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார் நாடாளுமன்ற பொது நிறுவனங்கள் குழு ஒரு நேரடி நிகழ்ச்சியை போன்றது ஏனெனில் அந்த குழுவுக்கு ஆவணங்களை சமர்ப்பிக்கவும் விவாதத்துக்கு அழைக்கவும் மட்டுமே முடியும் என்ற போது ஜன பெருமளவின் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார் தவறு செய்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அதிகாரம் இல்லை கண்டுபிடிப்புகளை மட்டுமே உருவாக்க முடியும் என்று ஊழலை தடுக்க எந்த நடவடிக்கையை எடுக்க போக்குழு தவறிவிட்டது என்று நாமல் குற்றம் சுமத்தியுள்ளார் போர் பதற்றத்தின் பின்னணியில் அமித்ஷா மீதான தலைமையாக சிபேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாக சரதீஸ் முடிவை காலம் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக மூன்று தூத்திரங்களை மேற்கொள்ளி இந்த முயற்சி வெளியாகி உள்ளது இந்த பேச்சுவார்த்தையாக அமெரிக்கா சிறப்பு ஸ்டீவ் மற்றும் ஈரான் எளியுறவு அமைச்சர் அபாஸ் அராகி ஆகியோர் தொலைபேசியில் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது இலங்கைக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வாய்ப்பு விடுத்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது அவர் தெரிவித்துள்ளார் அமெரிக்கா பலவிடமடைந்து செல்வதாகவும் சந்தர்ப்பாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார் அமெரிக்காவின் அதிகாரத்துவம் மனிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதனால் உலகளவில் பெரிய பொருளாதார மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார் இந்த வாய்ப்புகளைக் கொண்டு இலங்கை பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவித்தார் உலக அளவில் போர் இடம்பெற்று வருவதாக மத்திய வரையில் அது வியாபித்துள்ளதாகவும் அவர் தெளிவுபடுத்தினார் உலக பொருளாதாரத்தில் இலங்கை வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார் இத்துடன் தமிழ் விண்ணின் கால்நடை செய்திகள் நிறைவடைகின்றன உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் மின் என்ற பக்கத்தின் ஊடாக இணைந்திருங்கள் வணக்கம்